நண்பர்களே வணக்கம். நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம மோதிர கலெக்ஷன், சாமி மோதிரமும் அப்புறம் சாமி டாலர் அது மட்டும் இருக்குது. என்னென்ன சாமி டாலரில் என்ன இருக்குது, சாமி மோதிரத்தில் என்னென்ன சாமி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் அப்படியே வரிசையாக பார்ப்போம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா வராகி அம்மன், இதெல்லாம் இப்போ நல்லா மூவிங்கில் போயிட்டுருக்கு. நம்மக்கிட்ட என்னென்ன சாமி இருக்குது அப்படிங்கிறத வந்து அப்படியே வரிசையாக பார்த்துக்கிட்டே வரலாம். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நம்ம நெக்லஸ்க்கு ஒரு மூணு நெக்லஸ்க்கு வந்து காம்போவை வந்து ஆஃபர் கொடுத்துருக்குறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம், சரிங்களா? என்ன காம்போ அப்படிங்கிறதெல்லாம் அப்படியே உங்களுக்கு வரிசையாக காமிச்சிக்கிட்டே வர்றேன் பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜிமிக்கி நம்ம வந்து டபுள் லைன் இருக்கிற மாதிரி ஜிமிக்கி அதெல்லாம் கொடுத்துருக்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த பச்சைக்கல் வச்சு கம்மலும் நெக்லஸ், பாலக்கா நெக்லஸ், இது வந்து மேட்சிங்கை வந்து நம்ம கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி சிகப்பு கல் வச்ச பாலக்கா நெக்லஸ்க்கும் சிவப்பு கல் வச்ச கம்மல் மேட்சிங்காக வந்து நம்ம கொடுத்துருக்குறோம். என்னென்ன காம்போ ஆஃபரில் கொடுக்குறோம் அப்படிங்கிறதெல்லாம் அப்படியே வரிசையாக பார்த்துக்கிட்டே வாங்க. எப்போவுமே நம்ம வீடியோவில் வந்து கிவ்அவே கிஃப்ட் கொடுப்போம். நம்ம இந்த வீடியோவுக்கும் நம்ம கிவ்அவே கிஃப்ட் கொடுத்துருக்குறோம். அது என்ன அப்படிங்கிறத வந்து வரிசையாக வந்து நம்ம பார்த்துக்கிட்டே வரலாம். இந்த சாமி முதல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். அப்படியே வரிசையாக வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். அப்புறம் இந்த வீடியோவோட கிவ்அவே கிஃப்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த முத்து வச்ச கம்மல் தான் கொடுக்குறோம் நம்ம. இந்த முத்து வச்ச கம்மல் என்ன என்ன கம்மல் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி போன வீடியோவில் யார் வின் பண்ணாங்க அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். நம்ம போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த ஷார்ட் செயின் தான் நம்ம கொடுத்துருந்தோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த ஷார்ட் செயின், இந்த ஷார்ட் செயினை வந்து வின் பண்ணவங்க யார் அப்படின்னு வந்து இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். இதில் வந்து போன வீடியோவில் வந்து ஒரு சிம்பிளான கேள்வி தான் கேட்டிருந்தேன். நம்ம சேனலோட ஃபோன் நம்பர் என்ன அப்படின்னு தான் கேட்டிருந்தேன். யாருமே வந்து பதில் சொல்லவே இல்லை. ஆனால் ஒரே ஒருத்தவங்க மட்டும் பார்த்தீங்கன்னா சரியான பதில் சொல்லி வின் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க யார் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். அவங்க பார்த்துக்கிட்டு இருந்தாங்கன்னா நமக்கு கால் பண்ணி அவங்க அட்ரஸ் கொடுத்தாங்கன்னா அட்ரஸ் கொடுப்பாங்க. அவங்களுக்கு வந்து எந்த ஒரு கொரியர் சார்ஜ் இல்லாமல் கொரியர் மூலம் இதை வந்து நம்ம அனுப்பிச்சி வச்சிடலாம், சரிங்களா? இவங்க பார்த்தீங்கன்னா ஹாய் அண்ணா அப்படின்னு போட்டிருக்காங்க. இன்னொருத்தவங்க பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு லைக் அப்படின்னு போட்டிருக்காங்க. அந்த ஹாய் அண்ணா ஃபஸ்ட் லைக் போட்டவங்க தான் கமெண்ட் வந்து ஃபஸ்ட்டு பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா நான் கேட்ட கேள்வி என்னோடய ஃபோன் நம்பர் என்ன அப்படின்னு கேட்டிருந்தேன். நம்ம சேனலோட ஃபோன் நம்பரு நம்ம சேனலோட ஃபோன் நம்பரை வந்து கரெக்டாக வந்து யாருமே ஆல் கலெக்ஷன் சூப்பர் அப்படின்லாம் இந்த அக்கா சொல்லியிருக்கிறாங்க. இவங்க ராஜேஸ்வரிங்கிறவங்க my name Sanjana first like அப்படின்னு கொடுத்துருந்தாங்க அவங்க. இதெல்லாம் எல்லாமே கரெக்டாக கொடுத்துருக்காங்க. ஆனால் நான் கேட்ட கேள்வி என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேனலோட ஃபோன் நம்பர் இந்த பாருங்கள், இவங்க தான் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. லைக் வந்து நாற்பத்தி மூணு, கலெக்ஷன் சூப்பர் சார், உங்கள் ஷாப் ஃபோன் நம்பர் தொண்ணூத்தெட்டு தொண்ணூற்றி நாலு நானூற்றி ஆறு ஐநூற்றி ஏழு சார் அப்படின்னு வந்து கரெக்டாக வந்து இவங்க சொல்லியிருக்கிறாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சுஜி தொண்ணூறு எழுபத்தாறு அப்படின்னு சொல்லி இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான பதில் சொல்லியிருக்காங்க. இவங்க இந்த வீடியோ பார்த்துக்கிருந்தீங்கன்னா கால் பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து இந்த ஷார்ட் செயினை வந்து அனுப்பிச்சி வச்சுருவோம், சரிங்களா? சரி நண்பர்களே, இந்த வீடியோக்கான கிவ்அவே கிஃப்ட் அதையும் பார்த்துருவோம். எப்படி வின் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கமெண்ட், நம்ம இந்த வீடியோவில் ஒரு கேள்வி கேட்டிருப்போம். அதில் ஃபஸ்ட்டாக வந்து கமெண்ட் சொல்கிறவங்களுக்கு வந்து இந்த முத்து கம்மலை வந்து கிவ்அவே கிஃப்ட்டை வந்து எந்த ஒரு கொரியர் சார்ஜ் இல்லாமல் அவங்களுக்கு வந்து கொரியர் மூலம் அனுப்பிச்சி வைக்கிறோம்.
முத்து வச்சுருந்த கம்மலை வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இதுதான் இந்த வீடியோவோட கிவ்வே கிஃப்ட். இதை நீங்கள் வின் பண்ணணும் அப்படின்னா இந்த வீடியோ அப்படியே வாட்ச் பண்ணிக்கிட்டே வாங்க. இதில் வந்து நம்ம ஒரு கேள்வி கேட்டிருப்போம். அந்த கேள்விக்கு வந்து சரியான பதில் யார் சொல்கிறாங்களோ அவங்களுக்கே வந்து இதை முத்துக்கம்மலை வந்து கிவ்வே கிஃப்டாக அனுப்பிச்சி வச்சுருவோம். சரிங்களா? சரி நண்பர்களே, வாங்க நம்ம இந்த வீடியோவில் என்னென்ன கலெக்ஷன் பார்க்கலாம் அப்படிங்கிறத வந்து பார்த்துருவோம். முதல்ல சாமி மோதிரம் அதை பார்த்துருவோம். வரிசையாக அடுக்கி வச்சிடுறேன், அப்படியே உங்களுக்கு லைனாக காமிச்சிக்கிட்டே வந்துடுறேன். என்னென்ன சாமி இருக்குது அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து வரிசையாக அப்படியே பார்த்துக்கோங்க. ஒரு சாமி மோதிரம் அதோட ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ். கொஞ்சம் பெரிய மோதிரமாக இருந்தால் நூற்றி ஐம்பது அந்த மாதிரி வரும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சாய்பாபா வச்சுருக்க இந்த மோதிரம்லாம் நூறுரூவா தான். ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்த அந்த பெருமாள் மோதிரம் ஃபுல் சைஸில் இருந்தது மட்டும் நூற்றி ஐம்பது ரூபா வரும். மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது எல்லாமே நூறுரூவா மோதிரம் தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நூற்றி ஐம்பது ரூபா மோதிரம் வந்துச்சுன்னா நானே உங்களுக்கு வந்து அதில் நூற்றி ஐம்பது ரூபா மோதிரம்னு சொல்லிடுவேன். இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்னேக் இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஸ்னேக்லாம் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபா வரும். எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு ஸ்னேக் வந்து நல்லா ஃபுல் உருவத்தில் இருக்கும். இந்த சிவன் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஸ்னேக் இருக்கும், இந்த பக்கம் ஸ்னேக் இருக்க மாதிரி இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபா வரும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பாருங்கள், அது ஒரு பக்கம் லிங்கம் இருக்கும், ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சிவன் இருக்கும். இந்த பிரதோஷ மோதிரத்தோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாலும் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் கொடுக்குறோம். இப்போ வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். அப்புறம் இதிலே பாருங்கள், சிங்கம் வந்து கண்ணு வச்சதே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இந்த ஓம் வச்சுருக்கிற இந்த மோதிரம் கூட பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபா வரும். வேல் இருக்கிறதுனால நடுவில். அதிலே பாருங்கள், ஓம் வந்து பெருசாகவும் இருக்கும், வேல் தனியாக இந்த மாதிரிலாம் இருக்கும். உங்களுக்கு என்ன மோதிரம் வேணுமோ அதை வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பர். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி வைக்கலாம். வாட்ஸ்அப் பண்ண தெரியாதவங்க கால் பண்ணி கூட என்ன மோதிரம் வேணும் அப்படிங்கிறத வந்து நம்மகிட்ட பேர் சொல்லி கூட நீங்கள் வாங்கிக்கிறலாம். ஒரு மோதிரத்தோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நூறுரூவா வரும். கொஞ்சம் இந்த இந்த நரசிம்மர் மோதிரம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபா வரும். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா நல்லா கனமாக வந்து இருக்கும். அது அந்த மாதிரி கனமாக இருக்கும், பெருசாகவும் இருக்கும். அதனால தான் அது வந்து நூற்றி ஐம்பது ரூபாய் கொடுக்கணும். சரிங்களா? சரி நண்பர்களே, அடுத்து வந்து நம்ம சாமி டாலர் அதையும் வந்து ஒரு பார்வை பார்த்துருவோம். சாமி டாலரில் நம்மக்கிட்ட என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். சிவலிங்கம் இருக்குது. விநாயகர்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு டிசைன் விநாயகர், ஆறு டிசைன் நம்மக்கிட்ட இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா முருகர், முருகரில் பாருங்கள் எத்தனை டிசைன் இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். அதில் ஒரு அஞ்சு டிசைன் அந்த மாதிரி இருக்குது. பெருமாளில் பார்த்தீங்கன்னா பெருசும் இருக்கும், நம்மக்கிட்ட சிறுசு இந்த மாதிரி இருக்குது. கருப்புசாமி அதுவும் இருக்குது நம்மக்கிட்ட. வாராகி அம்மன் அதுவும் இருக்குது. லக்ஷ்மி, ஐயப்பன், சாய்பாபா, சில்வர் டாலர் கூட நம்மக்கிட்ட வந்து அவைலபிள் இருக்குது. டாலர்லாம் பார்த்தீங்கன்னா நூறுரூவா அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் வரும். இந்த ஐயப்பன் டாலர் மட்டும்தான் கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தி வரும். மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூறுரூவா அந்த இதுக்குள்ளேயே வந்து அடக்கமாயிரும். இந்த மோதிரமும் பார்த்தீங்க மோதிரம் பார்த்தீங்கன்னா ஐம்பொன் மோதிரம். இந்த டாலரும் பார்த்தீங்கன்னாலும் ஐம்பொன் டாலர். உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் ஃபோன் பண்ணி புக் பண்ணிக்கலாம். இல்லை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அதை டிக் பண்ணி கூட நமக்கு அனுப்பிச்சி வச்சு கூட வாங்கிக்கலாம். சரிங்களா நண்பர்களே? அடுத்து பாருங்கள், நம்ம நெக்லஸ், அது வந்து பாலக்கா நெக்லஸ். இது வந்து நம்ம எல்லாருமே நம்ம வீடியோ பண்ணியிருந்தோம், எல்லாருமே வாங்கியிருந்தீங்க. அதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மட்டும் நம்மக்கிட்ட இப்போ அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க கொஞ்சம் சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த பச்சை கலர்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பீஸ் அவ்வளோதான் இருக்குது. ஃபஸ்ட்டாக புக் பண்ணுறவங்களுக்கு இந்த இது கொடுத்துருவோம். இந்த கம்மல் இந்த பாலக்கா நெக்லஸ் சேர்த்தே முந்நூற்றி இருபது ரூபா தான். வேணுங்கிறவங்க வந்து புக் பண்ணி வாங்கிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பச்சையிலே இருக்குது நம்மக்கிட்ட, சிகப்பு அதுலேயும் வந்து நம்மக்கிட்ட இருக்குது. சிகப்பில் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதே ஆஃபரில் தான் கொடுத்துருக்குறோம் நம்ம. பாலக்கா நெக்லஸில் அதே கம்மல், இது ரெண்டும் சேர்த்து பார்த்தீங்கன்னா அதே முந்நூற்றி இருபது ரூபாய்க்கு தான் நம்ம வந்து கொடுக்குறோம். சிவப்பு கலரில் வந்து ஒரு நாலு பீஸ் அந்த மாதிரி இருக்குது. நாலு அஞ்சு பீஸ் அஞ்சு பீஸ் பக்கமே இருக்குது நம்மக்கிட்ட. வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கிறலாம். சரிங்களா? இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாலும் முந்நூற்றி இருபது ரூபா தான். அடுத்து பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டு டைப்லேயே இருக்கிறது மாதிரியே நம்ம இதை ரெடி பண்ணியிருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா ஜிமிக்கி பார்த்தீங்கன்னா ரெண்டு அடுக்கு ஜிமிக்கி கொடுத்துருக்குறோம். அதுக்கு தகுந்த மாதிரி நெக்லஸ் இதுவும் கொடுத்துருக்கோம். நெக்லஸ் பார்த்தீங்கன்னா பதினெட்டு இன்ச்சஸ் அந்த மாதிரி இருக்கும். நல்லா கழுத்தை ஒட்டி அருமையாக இருக்கும் அந்த நெக்லஸ்ஸு. அதுக்கு தகுந்த மாதிரி ஜிமிக்கியாக வந்து மேட்சிங் பண்ணி கொடுத்துருக்குறோம். நல்லா சூப்பராக ஃபினிஷிங்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இதோட ரெண்டும் சேர்த்து இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பது ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். இதில் ஒரு நாலு பீஸ் மட்டும் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க கொஞ்சம் சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கலாம். அப்புறம் இந்த வீடியோக்கான கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா டாலர் சாமி டாலர் காமிச்சிருப்பேன். அதில் ஒரு அம்மன் டாலர் காமிச்சிருப்பேன். அந்த அம்மன் டாலருக்கு பேர் சொல்லியிருந்தேன். அந்த அம்மன் டாலரோட பேர் கரெக்டாக யார் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் சொல்கிறாங்களோ அவங்களுக்கே வந்து இந்த கிவே கிஃப்ட் கொடுத்துருவோம். சரிங்களா? அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே, வணக்கம்.